இவை எல்லாம் பாலிவுட் பிளாக் பஸ்டர் திரைப்படங்களில் இடம்பெற்ற பயங்கர காட்சிகள் இல்லை. இதுதான் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியின் கீழ் உள்ள இந்திய ரயில்வேயின் மோசமான உண்மை நிலவரம். ரயிலில் பாதுகாப்பு இல்லை, பத்திரமாக போய் வர முடியாது, இவற்றில் இடமும் இல்லை. நாடு மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் பொதி மூட்டைகள் போல இவற்றில் அடைபட்டு அன்றாடம் தங்கள் உயிரை பணயம் வைத்து பயணம் மேற்கொள்கிறார்கள். ஆனால் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சிறப்பு ரயில்கள் குறித்து பேசி வருகிறார். இதுதான் விசேஷ சிறப்பு ஏற்பாடு என்றால் சாதாரணமானது எப்படி இருக்கும்? சரி, உபரி ரயில்கள் யாருக்கு விடப்படும்? அவை எங்கு விடப்படுகிறது? ஏனென்றால் சாதாரண மக்கள் பார்சல்கள் போல ரயிலுக்குள் பிதுங்கிக் கொண்டும் சிலர் என்ஜின் கம்பார்ட்மெண்டிலும் பயணம் செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் லக்ஸுரி ரயில்கள்தான் மோடிஜியின் முதல் முன்னுரிமையாக இருந்து வருகிறது. இந்திய மக்களில் தொன்னூறு சதவீதம் பேர் ரயில்களை நம்பி உள்ளனர். அவர்கள் மலிவான, அணுகக்கூடிய, பாதுகாப்பான போக்குவரத்தை விரும்புகிறார்கள். ஆனால் இதன் உண்மையான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு பதில் மோடி அரசு தம்பட்டம் அடித்துக் கொள்ள முடிகிற திட்டங்களையே விரும்புகிறது. தங்கள் அன்றாட போக்குவரத்துக்கு ஏழை மக்கள் படாத பாடு பட்டுக் கொண்டிருக்கும் போது பகட்டான, காலியான ரயில்களை விடுவதில் ஆர்வம் காட்டி வருகிறது. ஆனால் நான் இந்தியன் ரயில்வே குறித்து மட்டும் கூறவில்லை. நொறுங்கி போன அமைப்பு, ஊழல் நிறைந்த ஆட்சி, ஏழை, நடுத்தர வர்க்கத்தினரின் சிரமங்கள் குறித்து முற்றிலும் பாராமுகம் காட்டி வரும் தலைமையை பற்றியும் தான்.